நம்ம பந்தல் பந்தலுக்கு கீழே, அதாவது அஞ்சடிக்கு கீழே அந்த தாய் வள்ளியிலிருந்து இடையில வரக்கூடிய கிளைகள் ஒன்றுமே விடக்கூடாது. எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்கிறேன், நீங்கள் இது படுற விடுறது வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி கை வைக்காதீங்க, முடிஞ்சிடும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு இப்போது எங்கள் ஊரில் எருமை பறவை என்ன மாட்டு பறவை என்ன வர்ணிக்கக்கூடிய ஒரு விவசாயத்தை பற்றி சொல்ல போகிறேன். அந்த விவசாயம் தான் புடலங்காய் விவசாயம். புடலங்காய் விதை நட்டு அதில் எப்படி அதிக லாபம் அடையலைங்கிறத விதை நடுறதுலேருந்து அறுவடை வரைக்கும் முழுசாக சொல்ல போகிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போவோம்.
உங்களுக்கு நடவு முறையை சொல்கிற அந்த அளவு நாலு தடவும் அறுபது அடி அகலம் இருக்கும். இந்த அறுபது அடி அகலத்தில் நாலே நாலு பாத்தி தான் நீங்கள் நடணும். நாலு பாத்தின்னா இப்படி நேராக நாலு பாத்தி நடுங்க. அப்புறமா அந்த நாலு பாத்தியிலையும் குழி அமைக்கிறது வந்து ஒரு ஒரு குழியிலேருந்து மறு குழி ஏழு அடி டிஸ்டன்ஸ் இருக்கணும். ஏழு அடி டிஸ்டன்ஸ்லேயும் ஒரு குழியில் நாலு விதை அல்லது மூணு விதை தான் நடணும். அதுக்கு மேலே நடக்கூடாது. நமக்கு மூணு விதை சிறப்பாக கிடைச்சா போதும், அருமையாக வளரும். ஓகே, வாங்க நட்டு காட்டுறேன், வீடியோக்குள்ளே போவோம். குழி வெட்ட போகிறேன். ஒரு அடி ஆழமாக ஒரு வெட்டு வெட்டுங்க. ஒரு ஒரு அடி அகலம் ஒன்றரை அடி நீளத்துக்கு இந்த ஒரு சின்ன குழியை எடுத்தேன். அதை இந்த பாருங்க, கையால் சமன் பண்ணிக்கோங்க. ஒரு குழி எடுத்தாச்சு. அடுத்த குழி நேராக அளவெடுக்கல, ஒரு குத்து மதிப்பாக ஏழு அடி எட்டு அடிக்கு எடுங்க. ஒரு முக்கியமான விஷயம், மழை பெஞ்சிக்கிட்டு இருந்தால் மழைக்காலம்னா நீங்கள் எடுக்கக்கூடிய குழி வந்து தரை மட்டமாக இருக்கணும், ஆழமாக எடுக்கக்கூடாது. இப்போ பாருங்க, இது நல்லா காஞ்ச சாணி, ரெண்டு ரெண்டு இப்படி சாணி போடுறேன். பாருங்க, புடலங்காய் விதை. இது வந்து நடு நீங்கள் விதை வாங்கும்போ வாங்குற அவங்க தரவங்கள்ட்ட கேட்டுங்க, இது நல்லா காஞ்ச விதை எத்தனை மாதம் ஆச்சுன்னு. புடலங்காய் விதை வந்து நம்ம எடுத்து வச்சோன்னா ஒரு வருஷம் வரைக்கும் இருக்கும். அதனால் அதாவது ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே ஆயாச்சுன்னா ஒரு நாலு மணி நேரம் ஆறு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சு நடுறது நல்லது, சீக்கிரமாக முளைக்கும். இல்லைன்னா எட்டு பத்து நாள் ஆயிரும். விதை எடுத்து எந்த வடிவில் வேணாலும் நடுங்க, ஒரு இன்ச் ஆழத்துக்கு நடுங்க. வித்து நட்டாச்சு. இப்போ நம்ம ஸ்ப்ரே வடிவில் தண்ணி ஊற்றுங்க. அதுக்கு மேலே ஒரு பத்து பரல் பாக்டம்பாஸ் போடுறேன். இது ரெண்டு காரணம் உண்டு. இப்போ இந்த விதையை வந்து எலி புறக்கிட்டு போகக்கூடாது, அது காரணம். இன்னொன்று, முளைச்சி வரும்போது அந்த உரத்தை எடுத்து செடி நல்லா செழிப்பாக வளரும். இனி இதுக்கு மேலே பாருங்க, இவ்வளோ உண்டு பூச்சி மருந்து போடுறேன்.
ஓகே, விதை நட்டாச்சு. இனி முளைக்கிற வரைக்கும் ரெண்டு நேரம் தண்ணி ஊற்றுங்க. அடுத்து பாருங்க, புடலை ரெண்டு ரெண்டு இலை கூட விட்டு வளர ஆரம்பிச்சு இப்போ நமக்கு மண் கிளையல் பண்ணக்கூடிய தருணம் வந்துருச்சு. இதுக்கு மேலே வளர்ந்தாச்சுன்னா இதோட வேர்கள் வெளியே வந்து இந்த செடிகள் வாடி போகும். அதனால் இந்த தருணத்தில் கண்டிப்பாக மண் கிளையல் போடுங்க. இதோட மூட்டு பக்கத்தில் ரொம்ப ஆழமாக வெட்ட வேணாம். புடலையை சுற்றி ரவுண்டாக ஒரு வளையம் மாதிரி கிளையல் பண்ணுங்க. மண் கிளையல் பண்ண பார்த்தீங்க. அதுக்கப்புறம் மெல்லமாக அந்த ஓரத்தில் விழுங்குற கட்டைகளையும் எல்லாம் மாற்றி கொஞ்சம் மாற்றிக்கங்க. களைகள் இருந்து அகற்றிக்கங்க. இப்போ முத உரம் போட போகிறேன். நான் இப்போது கடலை புண்ணாக்கு, எள்ளு பொடி, வேப்ப புண்ணாக்கெல்லாம் சேர்ந்த கலவை உரம் போடுறேன். கொஞ்சம் எடுத்து அந்த ரவுண்டுலேயே சுற்றி போடுங்க, அதிகமாக போட வேணாம். இனி இதுக்கு மேலே சாணி, இந்த உரம் போட்டாலும் அதுக்கு மேலே சுற்றி போடுங்க. தண்ணி கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து வர்ற வரைக்கும் ஸ்ப்ரே வடிவில் தான் ஊற்றுங்க. இந்த புடலையோட அடுத்த வளர்ச்சி பருவத்தை பாருங்க. அது கிளைகள் விட்டு வள்ளி வளர ஆரம்பிச்சு புடலை வளர்ந்துருச்சு. கொடி மாதிரி அதில் படர விடணும். அந்த வள்ளிகளை அது நேராக போகிறதுக்காக நம்ம ரெண்டு கம்புகளை ஊண்டி கொடுப்போம் ஒரு குழியிலையும். இது வந்து ரொம்ப கெட்டியான கம்பு தான் வேணும்னு இல்லை, மெலிசான கம்பு போதும். இதை இந்த கொடியை மேலே ஏற்றுறதுக்காக மட்டும் நம்ம கம்பு ஊண்டியாச்சு. இனி மிருதுவான கயிறு எடுத்துங்க. இந்த வாழை நார் போன்ற நம்ம பூ கட்டுவாங்கல்ல அது மாதிரி உள்ளது வாழை நார், இந்த சணம்பு இருக்குல்ல சணல் நூல், இதெல்லாம் எடுத்து மெல்லமாக கட்டி விடுங்க. இதில் கட்டி ஏற்றி விட்டாச்சுன்னா அது பாட்டுக்கு மேலே போய்க்க. ரொம்ப அதிகமாக கயிறு இருக்கக்கூடாது. புடலையோட அடுத்த ஸ்டேஜ் பாருங்கள்.
தாம் கம்பு கட்டி விட்டு படர விட்ட பார்த்தீங்க, அந்த பந்தல் போடக்கூடிய அளவுக்கு அது உயரமாக வளர்ந்தாச்சு. இது உடனடியாக இதுக்கு பந்தல் போட்டு கொடுக்கணும். இதை பாருங்கள், நான் கட்டி விட்ட அந்த கம்புலேருந்து மேலே உயரி ஏழு அடி உயரத்துக்கு வளர்ந்தாச்சு.
இப்போ நான் இப்போ இதுக்கு வந்து பந்தல் அமைக்க போகிறேன். பாருங்க, அது பந்தல் அமைக்கிறது படர விடுறது முழுமையாக உங்களுக்கு சொல்ல சொல்கிறேன். இந்த தூணு தான் இங்கே நிப்பாட்ட போகிறேன். இப்போ தூண் எடுத்தாலும் அந்த கட்டியான தூண் எடுங்க, ஒரு பத்தடி ஹைட்டுக்கு இருக்கட்டும். அப்போதான் ரெண்டு வாட்டி நமக்கு மாற்றி மாற்றி ஊனலாம். புடலைக்கு பந்தல் போடுறதுக்காக தூண் நாட்டுறதுக்காக நான் குழி எடுக்கிறேன். குழி வந்து ரெண்டு அடி ஆழம் குறையாம குழி இருக்கட்டும். நல்லா பலமாக இடித்து பலப்படுத்துங்க. தூணுக்கு இடைவெளி வந்து ஒரு பத்து அடி இடைவெளி விட்டு தூண் நிப்பாட்டுங்க. இந்த தூணை வச்சிடறேன் பாருங்க. தூண் நிப்பாட்டின பார்த்தீங்க, நான் குறுகலாக பந்தலுக்காக கம்புகளை நான் வச்சு கட்ட போகிறேன். தூக்கு. ஒரு அஞ்சடி உயரம், அஞ்சடிக்கு குறையாம கட்டுங்க உயரம். பாருங்க, அந்த குறுகலா கம்பு வச்சு கட்டியிருக்கிறேன் பாருங்க. நீங்க இனி முக்கியமாக கவனிக்க வேண்டியது, நமக்கு வந்து இந்த பந்தலுக்கு ரெண்டு பக்கம் ஒரு சப்போர்ட் கொடுக்கணும். அதுக்காக ஒரு குழி எடுத்து ஒரு கம்பு எடுத்துங்க. இந்த கம்பை இந்த மாதிரி வளைவா இப்படி நிப்பாட்டுங்க. நிப்பாட்டி அதை ஸ்ட்ராங்காக கட்டி விடுவோம். ஏன்னா இந்த காற்று மழைக்கு லோடு ஏறும்போது அந்த பந்தல் இங்கே வரக்கூடாது. அதுக்காக ஒரு பக்கத்தில் அந் இப்படி இப்போ இது இங்கே வராது. இது நேராக மறுபக்கம் போவோம், நேராக ஆப்போசிட் சைடு. முதல்ல அந்த பக்கம் கொடுத்தோம், இனி இந்த பக்கம். கொஞ்சம் தள்ளி பிடிச்சு கட்டுங்க. சரி, ரெண்டு பக்கம் பலப்படுத்தியாச்சு. பந்தல் தூணமைச்சு பந்தல் போட்ட பார்த்தீங்க. அப்புறமா கயிறு சுற்றி கட்டுறேன். கொஞ்சம் டெம்பராக இழுத்து கட்டுங்க. அடுத்த லைன் வந்து ஒரு எட்டு இன்ச் இடைவெளி விட்டு அடுத்த லைன் கட்டுங்க.
பாருங்கள், புடலை வளர்ந்து கொடி மேலே ஏறிடுச்சு. அதுக்கு இனி உரம் போட்டு மண் அணையில் பண்ண போகிறேன். இது வந்து மண் அணையில் பண்ணி பண்ணக்கூடிய முக்கியமான உரம் உரம் போடுறேன். மாட்டுப்பறவை எருமை பறவைன்னு வர்ணிக்கக்கூடிய ஒரு பயிர் தான் புடலை. இந்த பாருங்கள், இதுக்கு ஓரமாக கொஞ்சம் மண்ணை இழுத்துங்க. இதோ பாருங்க, ஒரு கடலை புண்ணாக்கு, வேப்ப புண்ணாக்கு, எலும்பு தூள் கலந்து அப்படியே ரசாயன உரம் சேர்த்து கலந்த ஐந்து உரங்கள் கலந்த கலவை. அதில் கொஞ்சம் டஸ்ட்டு போட்டுக்கிறேன். உரம் போட போகிறேங்க. உரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்து போடுங்க. இதா, அதாவது ரெண்டரை படி உரம் போட்டிருக்கேன். இனி இதுக்கு மேலே சாணி போட போகிறேன். சாணின்னா அரை கூட்டை ஒரு கூட்டை சாணி போட்டுடலாம். காய போட்ட சாணி போட்டாச்சு. இனி இதுக்கு மேலே கொஞ்சம் ரசாயன உரம் எடுத்து நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், இது வந்து ஒரு மாட்டுப்பிறவி எருமை பிறவி ஏன்னா ஒன்று. அதனால் உங்களுக்கு கிடைச்ச ஒரு மூணு மாதத்தில் அழுகக்கூடிய எந்த ஒரு பொருள் வேணாலும் போடுங்க. அந்த மூட்டையில் உரத்துக்கு நான் வாழைத்தட்டை போட்டிருக்கிறேன், வைக்கோல் போடுங்க, கருகின எந்த ஒரு தழை இலையாக இருந்தால் அதை போடுங்க, பச்சை வாழையில இருந்தால் அதை போடுங்க. பாருங்கள், இந்த வாழை தடைகளெல்லாம் வச்ச பார்த்தீங்க. இப்போ மண் அணையில் பண்ண போகிறேன்.
பாருங்க, புடலையை நீங்கள் மண்ணெண்ணெயில் பண்ணி எல்லாம் பார்த்தீங்க புடலைக்கு. அப்புறம் அது இப்போ வந்து நம்ம பராமரிப்பில் ஒரு முக்கியமான தருணத்தில் வந்துட்டு இருக்கிறோம். அதாவது வந்து வள்ளியை பிடிச்சி வள்ளியை இதுக்கு மேலே சீலு சின்ன கம்பு நிறத்துல சீலம்போம். இந்த கம்பு பாட்டி கம்புக்கு மேலே வந்துச்சு பாருங்க. இது என்ன பண்ணா இந்த கை பிடிச்சிருக்கு பாருங்க. இந்த கையை மெல்லமாக இறக்கி விட்டுக்கிட்டு எல்லாத்துக்கும் முன்னாடி சொல்கிறேன், நீங்கள் இது படுற விடுறது வந்து மத்தியானம் பன்னெண்டு மணிக்கு மேலே, அதுக்கு முன்னாடி கை வைக்காதீங்க, முடிஞ்சிடும். நீங்கள் இதை நான் அதை பிடிச்சி மேலே போனதை கீழே எடுத்து விட்டாச்சு. அது என்ன பண்ணா இந்த மாதிரி வாழை இருந்த வாழை கை காஞ்சதோ வாழை தடை காஞ்சதோ காஞ்சதோ அதை எடுத்துங்க. இல்லைன்னா சணம்பானும் பிரச்சனை இல்லை, சணல் நூல் மெல்லமாக ஒரு கட்டு கட்டி விடுங்க. அப்புறமா இந்த பாருங்க, இந்த வள்ளி எங்கே போகுதுன்னு பாருங்க. இந்த வள்ளி போக வேண்டியது நம்ம பிடிச்சி கட்டி விட வேண்டியது இங்கே, அது இப்படி கிராஸாக ஆப்போசிட்ல போகுது. அப்படி போயிடுச்சுன்னா அந்த காற்று காயெல்லாம் வரும்போது தாக்கு பிடிச்சி நிற்காது. இவனுக்கு புறக்கொட்டு வைக்கும். அதை மெல்லமாக பிடிச்சி இந்த வாக்குக்கு ஒரு சின்ன கட்டு கட்டி விடுங்க. கட்டு இருக்கக்கூடாது. அப்புறமா முக்கியமாக பாருங்க, நம்ம பந்தல் பந்தலுக்கு கீழே, அதாவது அஞ்சடிக்கு கீழே அந்த தாய் வள்ளியிலிருந்து இடையில வரக்கூடிய கிளைகள் ஒன்றுமே விடக்கூடாது. அது கையாலையோ பிளேடு மிருதுவான கத்தியால் வெட்டி எடுத்துருங்க. கண்டிப்பாக அஞ்சடிக்கு கீழே உள்ள எந்த ஒரு கிளையும் விடக்கூடாது. அஞ்சடிக்கு கீழே உள்ள எல்லா சைடாக வரக்கூடிய கிளைகளை வெட்டி விடுங்க. இந்த பாருங்க, இந்த வள்ளியும் வந்து ராங்கா போகுது, இந்த இந்த வாக்கில் போகுது. நமக்கு போக வேண்டியது இந்த வழிக்கு இப்படி போகணும். அதையும் மெல்லமாக பிடிச்சி இதுக்கு இதோட கை பாருங்க, அந்த ஸ்ப்ரிங்காக இருக்கிறோட கை கிரிப்பு, அதை இதை பாருங்க, அதோட கைப்பிடி பிடிச்சிருக்கு. அது மெல்லமாக எடுத்து விடுங்க. அடம்பிடி அடம் பிடிக்க கூடாது, வள்ளி கட்டாயிரும். கண்டிப்பாக ஒரு பதினோரு பன்னெண்டு மணிக்கு மேலே தான் வள்ளி கட்டுறது. அதுக்கு முன்னாடி வள்ளியில் கை வைக்கக்கூடாது. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக பார்த்து படுற விடுங்க. அது பாட்டுக்கு எங்கேயாவது போயிட்டே இருக்கும். நம்ம தான் அந்த இடைவெளியை பார்த்து நேராக பிடிச்சி விடணும். பந்தல ஏறி தாய் வள்ளியில் நிறைஞ்ச அப்புறம் நமக்கு கண்ணு தெரியாது, அது பாட்டுக்கு அங்கங்கே போய்க்கலாம், அப்போ பிரச்சனை இல்லை. ஆனால் ஆரம்பத்தில் நம்ம பிடிச்சி விடுறது கண்டிப்பாக அவசியம்.
இந்த மாதிரி இந்த வள்ளி வந்து கொண்டே மேலே போகல, கீழே நிற்கிது. இனி இந்த ரெண்டு நாளில் கீழே வந்துடும். அதனால பார்த்து கண்டிப்பாக பிடிச்சி கட்டி விடணும். இதுவும் தாறுமாறாக போக ஆரம்பிச்சு ஆப்போசிட் சைடு கிராஸாக நமக்கு அது நேராக பிடிச்சி கட்டி விடுவோம். பாருங்க, புடலை வந்து பந்தலு மேலே படர ஆரம்பிச்சாச்சு. இதை பாருங்க, போய் போய் பூக்கள் வர ஆரம்பிச்சிருச்சு. இனி ஒரு வாரத்துலேயே பிஞ்சுகள் விடும். அதனால் ஸ்ப்ரேயரால் பூச்சி மருந்து அடிக்கிறேன். பூச்சி மருந்து நம்ம காய் விடுற வரைக்கும் நீங்கள் ஒரு பத்து நாளைக்கு ஒரு வாட்டி தெளிச்சா போதும். காய் விட்டதுக்கப்புறமா ரொம்ப மெலிசா ஒன்றரை ரெண்டு மில்லி அளவுக்கு எடுத்து நீங்கள் ஒரு நாலு நாளைக்கு ஒரு வாட்டி கண்டிப்பாக தெளிக்கணும்.
புடலையை பாருங்கள், மேலே படர விட்ட பார்த்தீங்க, மேலே வள்ளிகள் போய் கிளைகளை விட்டு நீட்டமாக வளர ஆரம்பிச்சு பாருங்க.
பாருங்க, புடலை வளர்ந்து வள்ளியெல்லாம் நிறைய படர ஆரம்பிச்சாச்சு. கொஞ்சம் தூரம் தான் இடைவெளி இருக்குது. அதிகமாக உரம் போட்டு மண்ணணையல் பண்ண பார்த்தீங்க. நான் இப்போ ரெண்டு அதுக்கப்புறமா அடுத்த உரம் போட போகிறேன். இது வந்து பாக்டம்பாஸ் பொட்டாஸ் மட்டும் ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அரைப்படி உரம் தைரியமாக போடலாம். தண்ணி ஊற்றுற முறை இனி மாற்றிக்கணும். முதல்ல குழிக்குள்ளே மட்டும் ஊற்றிக்கிட்டு இருந்தோம். இனி நாலு சுத்தும் குழியிலையும் ஊற்றி நாலு சுத்தும் சுற்றி ஊற்றணும். பாருங்க, புடலையில சிறு சிறு பிஞ்சுகள் வர ஆரம்பிச்சதா பிறகு பிஞ்சு நாளைக்கு பூக்கும். புடலையில பிஞ்சு விட ஆரம்பிச்சிருச்சு. அதனால ஒரு ஒன்றரை மில்லி அளவுக்கு பூச்சி மருந்து எடுத்து லைட்டாக தெளிச்சு விடுவோம். முக்கியமாக பூச்சி மருந்து எப்பவும் சொல்கிறேன், நீங்கள் மாஸ்க் வச்சுங்க, கண்ணாடி வச்சுங்க, ஹேண்ட் க்ளோஸ் போட்டுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் என்னோட வீடியோ பார்த்த நல்ல உங்க அனைவருக்கும் மீண்டும் நன்றி கலந்த வணக்கம். முழுசாக பார்க்க முடியல வருத்தப்படாதீங்க. ஏன்னா இது முழுசாக போடுறதுக்கு அரை மணி நேரம் ஆகும், உங்களுக்கும் பார்க்குறது சிரமமாகும். கண்டிப்பாக உடனடியாக அடுத்த அஞ்சு ஏழு நாளைக்குள்ளே கண்டிப்பாக அடுத்த பார்ட் போடுவேன். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், உடனடியாக அந்த வீடியோ போடுறேன். கண்டிப்பாக உங்களுக்கும் இது மாதிரி பார்த்து விவசாயம் பண்ணலாம், நல்ல லாபம் அடையலாம். ஓகே, மீண்டும் என்னோட வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். பாய் பாய்.